ஹலோ மக்களே, நாம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்துட்டு நம்ம வந்து மிளகு தக்காளி கீரை ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். ஸோ இந்த கீரையை வந்துட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதனுடைய அந்த காம்பு எல்லாத்தையுமே வந்து நம்ம தூக்கி எறிஞ்சிருவோம். பட் அந்த காம்புலேயும் வந்துட்டு ஒரு சூப்பரான ரெசிபி செய்யலாம், ஒரு அருமையான ஒரு சூப் செய்யலாம் அப்படிங்கிறது இங்கே நிறைய பேருக்கு வந்து தெரியாது. ஸோ அதை தான் வந்துட்டு இன்றைக்கி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். நம்ம வந்துட்டு ரெண்டு கெட்ட அளவுக்கு வந்துட்டு கீரை வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம். கீரை வந்து தனியாக வந்து நம்ம வந்துட்டு பொரியல் பண்ணியாச்சு. ஸோ அதற்கான ரெசிபி வந்துட்டு நம்ம ஆல்ரெடி வந்து நம்முடைய சேனல் வந்துட்டு சென்ட் பண்ணியாச்சு, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்துட்டு இந்த காம்புகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துட்டு கையில் எவ்வளோ பிடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு இப்படி உடச்சிங்கனாலே வந்து உடஞ்சி வந்துடும். காரணம் வந்து இது எல்லாமே பிஞ்சு காம்புக தான். கொஞ்சம் ஹார்டாக இருந்துச்சு அப்படின்னா வந்துட்டு கொஞ்சம் வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ இது வந்துட்டு சாஃப்டாக இருக்கிறனால கையில் உடச்சாலே வந்துட்டு நல்லா சூப்பராக வந்து இந்த மாதிரி உடஞ்சி வந்துருச்சு. எல்லாத்தையுமே உடச்சி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. ஸோ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு ஒரு கைப்பிடி அளவு நம்ம வந்து சின்ன வெங்காயம் வந்து சேர்த்துக்கிறோம். ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு சின்ன சீரகமும் மிளகும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், நம்ம ரசம் பண்ணுற மாதிரி தான். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அது கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டும் சேர்த்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொர அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ கடாயில் வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதில் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு ரெண்டு காம்பு அளவுக்கு கருவேப்பிலையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இது எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கருவேப்பிலையும் வந்து சேர்த்தாச்சு. இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு மிளகாய் வந்துட்டு உடைக்காமல் வந்து அப்படியே சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக மட்டும்தான். உங்களுக்கு காரம் இன்னும் தேவை அப்படின்னா வந்துட்டு நீங்கள் வந்து கட் பண்ணி கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயத்தை வந்துட்டு கட் பண்ணி வந்துட்டு உள்ளே சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. ஸோ வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வந்துட்டு நம்ம அரைக்கவும் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். அரைக்கிறதுக்கு வந்து நம்ம சின்ன வெங்காயம் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ வதக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு நாலு தக்காளி பழத்தை வந்து சின்னதாக வந்து கட் பண்ணி வந்து நீங்கள் வந்து உள்ளே சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசியணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு வெந்து வந்தாலே வந்துட்டு அதனுடைய ஃப்ளேவர் இறங்கும் பொழுது டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்துட்டு ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய அந்த பொருட்களை அந்த பேஸ்ட்டையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். அது கூட பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் வந்து சேர்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. இது வந்து நல்லா வதங்கும் பொழுது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதனுடைய ஃப்ளேவர் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு கசப்பு தன்மை இருக்காது. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு தக்காளி எல்லாமே யூஸ் பண்ணுறோம் இல்லையா, ஸோ அதனால் ரசம் டேஸ்ட்டில் வந்துட்டு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ குடிக்கும் பொழுது அவ்வளோ ஹெல்த்தி, உடம்புக்கு ரொம்பவே வந்துட்டு ஒரு சத்து மிகுந்த ஒரு ரெசிபியும் கூட. தூக்கி போடாமல் வந்துட்டு இதை வந்துட்டு யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் திரும்ப திரும்ப வந்து ட்ரை பண்ணி பார்ப்பீங்க. ஸோ இதனுடைய டேஸ்ட்டே வந்துட்டு செம்மையாக இருக்கும். நீங்கள் கீரை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய போட்டால் கூட வந்து சீக்கிரமாக வந்து கம்மியாயிரும். அந்த மாதிரி தான் வந்துட்டு இதனுடைய குச்சி இது வந்து எல்லாமே வந்து பிஞ்சு குச்சியாக இருக்கு இல்லையா, ஸோ அதனால் பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். வெந்ததுக்கப்புறம் பாருங்கள் ரொம்ப வந்துட்டு கம்மியாயிரும். இதே வந்துட்டு இந்த குச்சிகள் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு சூப் வந்து எந்த அளவுக்கு தேவை அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்துட்டு தேவையான அளவு வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ எங்கள் வீட்டிலே வந்துட்டு லாஸ்ட் டைம் எனக்கு பத்தலை உனக்கு பத்தலை அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு. ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து எவ்வளோ ஆட்கள் இருக்காங்களோ எவ்வளோ பேர் டேஸ்ட் வந்துட்டு சூப்பராக இருக்கும் கன்ஃபார்ம், அதில் வந்து எந்த டவுட்டு கிடையாது. ஸோ அதனால் வந்துட்டு தண்ணி வந்து நீங்கள் வந்து நல்லாவே நிறையவே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது வந்து நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கொதிச்சதுக்கப்புறம் பாருங்கள், இந்த குச்சி எல்லாமே வந்துட்டு ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு வந்து நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை வந்து நல்லா வந்துட்டு தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு வந்து மூடி வச்சிடலாம். எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். கீரையில் என்ன சத்துக்கள் இருக்கோ அதே சத்துக்கள் வந்துட்டு இந்த ஸ்டிக்லேயும் வந்துட்டு இருக்கும். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். பாருங்கள், நல்லா வந்துட்டு கொதிச்சு வந்துருச்சு. உப்பு வந்துட்டு நீங்கள் மறந்துடாமல் வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு போடும் பொழுது நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ உப்பு வந்துட்டு நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். இப்போ வந்து வேறு ஒரு பவுலை வந்து நான் வந்து சிப் பண்ணிக்கிறேன். சூப் வந்து ரெடி ஆயிருச்சு. கொஞ்சம் நேரத்தில் சீக்கிரமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படி மறக்காம வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் வந்து நம்மளுடைய சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். தேவை அப்படின்னா வந்து செக் பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் லைக்.